பித்தலாட்டம், பிராடு, முள்ளமாரித்தனம் தான் அந்த திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு அம்மா சொல்லுது திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டத்துல, உங்களை பார்த்த உடனே ஒரு நலத்திட்டத்துல ஸ்டாலின் உட்கார்ந்துருக்காரு. அந்த அம்மா சொல்லுது, உங்களை பார்க்கல எனக்கு கடவுளை பார்த்த மாதிரி இருக்கு, உங்க பார்க்கல எங்களுக்கு மனசுலாம் சந்தோஷமா இருக்கு, சாமியா இருக்கு, சாமியை பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. இவர் நம்மால ஸ்டாலின் அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லையேன்னு திரும்பி திரும்பி பார்க்கிறாரு. பார்த்துட்டு அவர் அவரே சந்தேகத்துல மைக்க பிடிங்க கேட்கிறாரு, ஏமா இதை நீங்களா சொல்றீங்களா இல்ல யாராவது சொல்லி கொடுத்து சொல்றீங்களான்னு. ஏன்னா அந்த அவரே ஸ்டாலினே கேட்கிறாரு. அந்த அளவுக்கு இருக்கு லட்சணம். ஏன்னா அவருக்கு தெரியுது நம்ம நல்லாட்சி கொடுக்கலன்றது அவருக்கு தெரியுது. இங்க இருந்து மணிப்பூரை கண்டிச்சு இன்னைக்கு கிறிஸ்தவ மிஷினரி பூரா ரோட்ல படிக்க வந்த பிள்ளைகளை வீதியில நிறுத்தி மனித சங்கிலி போராட்டம் மதுரையில. இதேதான் ஒரு பாதிரியார் இன்னைக்கு மதுரையில பேசுறாரு. மோடி இந்த நாட்டிலே இருக்கிறாரா? மணிப்பூர் இந்தியாவில் தான் இருக்கிறது. மணிப்பூரில் இவ்வளவு பெண்களை மானபங்கப்படுத்தப்படுகிறார்கள், இதையெல்லாம் ஏன் மோடி கண்டு கொள்ளவில்லை என்று ஒரு பாதிரியார் கேட்கிறாரு. அந்த பாதிரியாருக்கு நான் கேட்கிறேன், மேற்கு வங்காளமும் இந்தியாவில் தான் இருக்கிறது. இந்த மேற்கு வங்காளத்தில் எத்தனை பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டார்கள்? உள்ளாட்சி தேர்தலிலே போலிங் ஆபீசரை கட்டி வச்சு அடிச்சான். உள்ளாட்சி தேர்தலில் மட்டுமல்ல, அந்த உள்ளாட்சி தேர்தலுடைய வேட்பாளரை, ஒரு பெண் வேட்பாளரை, பாஜக வேட்பாளரை நிர்வாணப்படுத்தி அந்த ஊரை பூரா சுத்தி கொண்டு வந்தான். இதையெல்லாம் இவன் கேட்கல. ஏன் கேட்கவும் மாட்டான்? காரணம், அதுல அரசியல். அதுல யார் இருக்கானா இந்தியா கூட்டணியின் பேர் வச்ச மம்தா பானர்ஜி. அவங்க தான் அந்த கூட்டணி. அங்க ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடக்குது மேற்கு வங்காளத்துல. ஆனா அதை பேசுறதுக்கு நாட்டுல எவனுக்கு இங்க திராணி இல்லை, பேச மாட்டான். அதே போல அங்கே பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டது போல மேற்கு வங்காளத்தில் நிர்வாணப்படுத்தப்பட்டிருக்கிறார்களே, ஏன் பேசல? இதைதான் நீங்க இதைத்தான் நாங்க தொடர்ந்து கேட்கிறோம். இந்தியா கூட்டணி ஒரு கூட்டணி வந்திருக்கு. அந்த கூட்டணியில யார் யாரெல்லாம் இடம் பெற்றிருக்கா? கெஜ்ரிவால். கெஜ்ரிவால் என்ன செஞ்சு வந்தாரு? அவர் சின்னமே விளக்கமாறு. விளக்கமாறு சின்னத்தை வச்சு வந்த கெஜ்ரிவால் என்ன சொன்னாரு? லஞ்ச ஊழல்களை பெருக்கி தள்ள போறேன்னு வந்தாரு. அன்னைக்கு இந்தியா கூட்டணியில பக்கத்துல யாரு உட்கார்ந்திருக்கா? லாலு பிரசாத் யாதவ் உட்கார்ந்திருக்கார். மாட்டு தீவன ஊழலிலே பலாயிரக்கணக்கான கோடிகளை எடுத்த லாலு பிரசாத் யாதவ் அங்க உட்கார்ந்திருக்கிறார். அதே போல இங்க தமிழ்நாட்டிலே கோடி கோடியாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அங்க உட்கார்ந்திருக்கிறார். மாயாவதி கொடுங்கோலாட்சியை கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அங்க உட்கார்ந்திருக்காங்க. உமர் அப்துல்லா, ஃபரூக் அப்துல்லா போன்ற பிரிவினவாதிய சக்திகள் அங்க இருக்கு. அப்படிப்பட்ட கேடுகட்ட ஒரு கூட்டணியை இந்த தேர்தல் காலத்திலாவது இந்தியா என்ற ஒரு நாடு இருக்கிறது என்று உணர்ந்த அந்த கூட்டணி இந்தியான்னு பேர் வச்சுக்கிட்டு பிரிவினவாத சக்திகள், பிரிவினவாத சக்திகள் பூரா இன்னைக்கு இந்தியான் கூட்டணி அப்படின்னு பேர் வச்சிருக்குன்னா, இம்மக்கள் நீங்க உணர வேண்டும். பாரதத்தின் பக்கம் மக்கள் நிற்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் மோடி வர வேண்டும். அப்பொழுதுதான் நீ நானும் இன்னைக்கு சந்தோஷமா இருப்போம். இன்னைக்கு வந்து இவங்க சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. எக்ஸாம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, இவர் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில என்னென்னலாம் சொன்னாரு. ஆயிரம் ரூபாய்க்கு தர்றேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாலு வருஷம் ஒரு வருஷத்துல ஆட்சி முடிய போகுது. இன்னைக்கு என்ன சொல்றாரு? தகுதி அடிப்படையில் தர. என்ன தகுதி? என்ன பொம்பளைக்கெல்லாம் மல்யுத்தம் தெரிஞ்சிருக்கணுமா? இல்ல கம்பு தெரிஞ்ச கத்தி சண்டை தெரிஞ்சிருக்கணுமா? இல்ல ஸ்டாலினை கேட்கிறேன், அன்னைக்கு நீங்க என்ன சொன்னீங்க? ஆயிரம் ரூபாய் தர்றேன்னு சொன்னவங்க அனைத்து குடும்ப தலைவின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிக்கு. இதுதான் இவங்களுடைய செயல்பாடு. சொல்றது ஒன்னா இருக்கும், செய்யறது ஒன்னா இருக்கும். ஆனா இவங்க யாருக்காண்டிலாம் கவலைப்படுவாங்கன்னா, சாராயம் குடிச்சிட்டு செத்தான் பாருங்க, அவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் பணம். அதே மனித கழிவுகளை மனிதன் அள்றான். இந்த நவீன உலகத்திலே மனித கழிவுகளை மனிதனை அள்றான். அவன் விஷவாயு தாக்கி சாகுறான். ஆனா அவனுக்கு இங்க ரெண்டு லட்சம் ரூபாய் பணம். சாராயம் குடிச்சு செத்தவனுக்கும் பத்து லட்சம், அதை வித்தவனுக்கு ஐம்பதாயிரம் நிவாரணம். இதை ஏன்னு கேட்டா கூட்டுறவுத்துறை அமைச்சர் சொல்றாரு, அவனுக்கும் குடும்பம் இருக்குல்ல. எந்த மாதிரியான ஆட்சியை தமிழ்நாட்டிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் உணர வேண்டும். பிரிவினை சாதன சக்திகள் பூரா இன்னைக்கு ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் மக்கள் அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி கட்சிகளை நீங்கள் ஆதரிக்க வேண்டும். கனிமொழி அக்கா சந்து சந்தா இன்னைக்கு வந்து பெண்களுக்காக குரல் கொடுக்கிறாங்க. சந்து சந்தா கனிமொழி அக்கா குரல் கொடுக்கிறாங்க. தென்காசியில அவங்க இருக்கையிலேயே அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை ஒரு ஆள் தவறா பேசுறாரு. அப்படி தவறா பேசி அந்த மேடையிலே அந்த அம்மா சொல்லுது, இங்கேயே பெண்களுக்கு உரிமை இல்லையே, இந்த இடத்துல பெருமை இல்லையே, இந்த இடத்துல எங்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. கனிமொழிக்கு பாதுகாப்பு கொடுக்க போன பெண் காவலரை இடுப்ப பிடிச்சுக்கிறாங்க. இதே கரூர்ல ஒரு தாய்மாரு அந்த கூட்டத்துல ஒரு கொடும்பாவி எரிப்பு கூட்டத்துல போன ஒரு கரூர்ல ஒரு பெண்ணை கூட்டி இடுப்பை பிடிச்சு கிள்ளிட்டான அந்த அம்மா தர்மா தர்ணா பண்ணிக்கிட்டு இருக்கு. பாமர மக்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் இந்த திமுக காரன் குழப்பிக்கிட்டே இருக்கிறான். மணிப்பூர்ல என்ன நடக்குது? ஒண்ணும் நடக்கல. சுதந்திரம் அடையாத காலத்துல இருந்து அதான் நடக்குது அந்த நாட்டுல. சுதந்திரம் அடையாத காலத்துல இல்லாத காலத்துல இருந்து அந்த மணிப்பூர்ல கலவர பூமி அது. அது காங்கிரஸ் கால பீரியட்ல அதிகமாக இருந்தது. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில அது குறைஞ்சிருக்கு. அங்கு இரண்டு மூன்று சமூகங்கள், பெரும்பான்மையான சமூகங்கள், நாகா இனங்கள், குக்கீஸ் இனங்கள், மெத்தி மோர்த்திஸ் இனங்கள். இந்த மூன்று இனங்களுக்குள்ள இரண்டு இனங்களுக்குள்ள பிரச்சனை, பழங்குடியினர் கான பிரச்சனை.
அது என்னன்றது முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். இங்க பட்டியல் வெளியேற்றம் கேட்பது போல அங்கே எஸ்சி எஸ்டியாக மாறுகிறார்கள். தோழர் திருமாவளவன் என்ன சொல்கிறார் என்றால், அங்க ஆணவ படுகொலை நடக்கிறது, சாதிய படுகொலை நடக்குதுன்னு சொல்றாரு. அவர் என்ன ஒரு நினைப்புல இருந்து திருமாவளவன் பேசுறாருன்னே தெரியல. அங்க எஸ்டிக்கும் எஸ்சிக்கும் பிரச்சனை. எஸ்சி மக்களை எஸ்சியாக மாத்திருக்கிறார்கள். அதுல ஏன் மாத்தினார்கள் அப்படின்னா, இந்த குக்கி சின்ன மக்கள் வந்து மலைவாழ் பகுதியில் வாழக்கூடியவங்க. அவங்க பர்மாவிலிருந்து வந்தவர்கள், ஆங்கிலேயர்களால் குடியமர்த்தப்பட்டவர்கள். இந்த மோத்தி சின மக்களும் அங்கே இருந்தவர்கள். அவர்களை பள்ளத்தாக்கிலே தள்ளிவிட்டார்கள், கீழே குடியிருக்கிறவர்கள். ஆனால் பூர்வ குடிக்கு அந்த பகுதியிலே நிலம் வாங்குவதற்கு அனுமதி கிடையாது. ஆனால் இந்த குக்கி சின மக்களுக்கு எல்லா பகுதியிலும் நிலம் வாங்கலாம். அங்க வர்க்க ரீதியான போராட்டத்தை விட வணிக ரீதியான போராட்டம் அங்கே அதிகமாக நடக்கிறது. அங்கே போதைப் பொருட்கள் அங்கே விளைவிக்கப்படுகிறது மலைப்பகுதியிலே. அந்த குக்கி சின மக்கள் செல்வ செழிப்போடு வாழ்கிறார்கள், எம்எல்ஏ எம்பி பணத்தோட. ஆனால் இங்க இருக்கக்கூடிய மொட்டி சின மக்கள் வறுமையிலே வாடுகிறார்கள். அவர்களுக்கும் வர்க்க ரீதியான போராட்டத்தை விட வணிக ரீதியான போராட்டம் அங்கே நடைபெறுகிறது. இரண்டு பெண்களுக்கு அளிக்கப்பட்ட அநீதி உலகத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது. இரண்டு பெண்கள் அங்க மானவம் செய்யப்பட்டதை ஏற்க முடியாது. அப்படி செய்தவர்களை அன்றைக்கு இருக்க அங்க இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கம் இருபது பேர்ல பதினஞ்சு பேரை கைது செஞ்சிருக்காங்க. அவர்களை நடு ரோட்டிலே தூக்கிலிட வேண்டும் என்று சொல்லி அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் சொல்லுகிறார். இந்த நாட்டுடைய பிரதமர் அதை கண்டிக்கின்றார், உச்சநீதிமன்றம் கண்டிக்கிறது, அனைத்து அரசியல் கட்சிகளும் கண்டிக்கிறது. ஆனால் கண்டித்ததோடு மட்டுமல்லாமல் அங்கு சுமூக நிலை திரும்ப வேண்டும் என்று சொல்லி எல்லா அரசியல் கட்சியும் விரும்புகிறது. ஆனால் அதை வைத்து இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இந்தியா என்று சொல்லி புதுசாக ஒரு கூட்டணி ஆரம்பித்திருக்கிறார்களே, இவர்கள் அதை வைத்து இன்றைக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருந்துகிட்டு மணிப்பூர் கலவரத்தை பேசுகின்றவர்கள் அங்கே மணிப்பூரில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாணம் என்பது அந்த போதை வஸ்துக்களை விற்கக்கூடியவர்கள் யார் வந்தாலும் காவலர்களும் ராணுவமும் அவர்களை பிடிக்க கூடாது என்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் ஆடையை கவிழ்த்து அவிழ்ந்து விட்டு அமனமாக நிற்பது வழக்கமாக இருக்கிறது. இதை எவனும் சொல்ல மாட்டான். போலீஸ்காரங்க எப்படி நிற்பாங்க? எப்படி அந்த குற்றவாளியை கைது பண்ண முடியும்? போதை வஸ்துக்கள் விற்க வர்றவனை பிடிக்க வந்து அந்த பெண்கள் அப்படிதான் நிற்பாங்க அங்க. இதுல எத்தனை ஊடகத்துல இருக்கு, பார்க்கலாம் நீங்க. சனாதனம் என்று எதை சொல்கிறோம் என்று சொன்னால் வாழ்வியல் முறை. இன்னைக்கு ஹிந்து தர்மங்களை பழித்து பேசி நாம் பொறுமையாக அதை கேட்டுக்கொண்டிருக்கிறோமே, அதுதான் சனாதனம். இந்து சனாதனம் என்பது பக்குவம், கலாச்சாரம், வாழ்வியல் முறை. அப்படிப்பட்ட பாரதத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
கரடி இருபத்தி மூணாம் புலிகேசி படம் பார்த்திருப்பீங்க, கரடி காரி துப்பி இருக்கும். அதே மாதிரி மலேசியாவுல போய் ஒரு தலைவர் காரி துப்பு வாங்கி வந்திருக்கார். திருமாவளவன் ஒரு அருவருக்கத்த ஒரு செயலை தொடர்ந்து செய்து வருகிறார். எந்த இடத்திலும் எங்கே போய் நின்றாலும் சனாதனத்தில் அதை சொல்லியிருக்கு, சனாதனத்தில் இதை சொல்லியிருக்கு, ஒன்னு அடிமைப்படுத்தி வச்சிருந்தா சனாதனத்தில் தீண்டாமை இருக்கிறது, சனாதனத்தில் வந்து ஏற்றதாழ்வு இருக்கிறது, சனாதனத்தில் இந்து சகோதரத்துவம் இல்லை என்று பேசுகின்ற அந்த குப்பை பேச்சை மலேசியாவிலும் போய் காரி துப்பு வாங்கி வந்திருக்கார் திருமாவளவன். அங்க அடிக்கல, அவ்வளவுதான், திருமாவளவன் அடிக்கல. தொடர்ந்து ஒரு ஹிந்து தர்மத்தை ஒரு ஹிந்து கான்ஸ்டிடியூஷன்ல நின்று நான் இந்து என்று சொல்லி மக்களை ஏமாற்றி பாராளுமன்ற மெம்பர் உறுப்பினர் ஆன பிறகும் தொடர்ந்து தடை செய்யப்பட்ட இயக்கங்களின் குரலாக தோழர் திருமாவளவன் தொடர்ந்து பேசி வருகிறார். எஸ்டிபியை போன வட்டம் போன வாரம் கைது பண்ற என்ஐஏ வந்து ரைடு பண்ணுது. எஸ்டிபியை வந்து ரைடு பண்ணா ஆயிரம் கொள்ளையடித்து சொத்துக்களை குவித்திருந்தாலும் எந்த அரசியல் கட்சிகள் நியாயமான கட்சி நியாயமில்லாத கட்சி எல்லாம் இந்திய கான்ஸ்டிடியூஷன்ல அடங்கி இருக்கு. ஆனா அவங்க யாருமே இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனால் என்ஐஏவோட ரைட திருமாவளவன் கண்டிக்கிறார். நீங்க நல்லா புரிஞ்சுக்கிறணும், தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் முழுக்க முழுக்க தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய தலைவனாக திரு திருமாவளவன் தொடர்ந்து தமிழ்நாட்டிலே செயல்பட்டு வருகிறார். இந்துக்களுக்கும் இஸ்லாமியருக்கும் பிரச்சனை இல்லை, இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பிரச்சனை இல்லை. எண்பது சதவீதம் இஸ்லாமியர்கள் இந்து மக்களோடு கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இருபது சதவீதம் இஸ்லாமியர்கள் அடிப்படைவாதிகள். நீயும் நல்லா இருக்கக்கூடாது, நானும் நல்லா இருக்கக்கூடாது, இஸ்லாமும் நல்லா இருக்கக்கூடாது, இந்தும் நல்லா இருக்கக்கூடாது நினைக்கக்கூடிய இருபது சதவீதம் அடிப்படைவாதிகளுடைய குரலாக திருமாவளவன் தமிழ்நாடு முழுவதும் ஒலித்து வருகிறார். முதல்ல என்ஐஏ ரைடு திருமாவளவன் வீட்டுக்கு தான் போகணும். திருமாவளவனை ரைடு செஞ்சா மட்டும்தான் இதுல அடங்கும். எஸ்டிபி வந்து ஒரு சோசியலிச பார்ட்டி, இது பாசிச பாஜகவுடைய அடக்குமுறைன்னு பேசுறிய, அந்த சோசியலிச பார்ட்டி தானே ராமலிங்கத்தை கொலை செஞ்சிச்சு.
எத்தனை கொலைகள் எஸ்டிபியால் நடந்திருக்கு தமிழ்நாட்டில்? நல்லது ஒரு பக்கம் செய்யட்டும், ஆனா அதை விட அதுக்கு நிகரா கொலையும் பண்ணியிருக்கக்கூடிய எஸ்டிபியை ஆதரிச்சு பேசுவது, தடைப்பட்டு தடை செய்யப்பட்ட இயக்கங்களுக்கு தொடர்ந்து ஆதரவாக பேசுவது, தன்னுடைய சொந்த சாதியை தவறான வழியிலே வழி நடத்துவது, இதுதான் திருமாவளவனுடைய வேலை. இந்துக்களின் ஆணி வேர் யார் என்று சொன்னால் அந்த ஈசன் எம்பெருமானை வழக்கு வழங்கக்கூடிய சிவபெருமானை வழங்கக்கூடிய சாம்பவர் இனத்தைச் சேர்ந்த பறையர் சமூகம். ஆனால் அந்த பறையர் சமூகத்தை தொடர்ந்து இந்து மதத்திற்கு எதிராக எங்கு போய் பார்த்தாலும் அம்பேத்கரை மொத்த குத்தகைக்கு எடுத்து வைத்துக் கொண்டு அம்பேத்கரை யாரும் வழிபட்டிடக்கூடாது, அது எங்களுக்கு தான் சொந்தம் என்று சொல்லி தொடர்ந்து தடை செய்யப்பட்ட இயக்கங்களுக்கு குரலாக இருக்கக்கூடிய திருமாவளவனை பேச வைத்துக் கொண்டிருக்கிறோமோ அதுதான் சனாதன தர்மம். அதைத்தான் சனாதனம் என்று சொல்லுகின்றோம். சனாதனம் என்பது பக்குவம், சனாதனம் என்பது பொறுமை, சனாதனம் என்பது ஆன்மீகம், சனாதனம் என்பது என்ன, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, வீட்டுக்கு வந்திருக்கீங்களா, தூங்குறீங்களா, ஏன் முகம் வாடி இருக்கு, நல்லபடியா இருங்கன்னு சொல்றது சனாதனம். அப்படிப்பட்ட சனாதனத்தை அரித்து விட்டு நான் என்ன புடுங்க போகிறார் திருமாவளவன் தான் எனக்கு தெரியல. சரியத்தை காமன் சிவில் கோடு, நாட்டில் மோடி பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்றாரு. எந்த அரசியல் கட்சியும் எதிர்க்கல. எதிர்க்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சி திமுகவும் விடுதலை சிறுத்தையும். ஏன்னா இந்த தேசத்தின் மீது அக்கறை இல்லாத இரண்டு கட்சிகள், இந்த தேசத்தின் மீது எந்த அக்கறையும் இல்லாதவர்கள், தேசத்திற்கு சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்னவர்கள், இந்த தேச இறையாண்மையையும் தேச நம்பிக்கையும் உடைக்கக்கூடிய விசிகா, இந்த இரண்டு கட்சிகளும் பொது சிவில் சட்டத்தை எதிர்க்குது. இந்த ஷரியத் சட்டம் எப்போ வந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல தான் முகமது அலி ஜின்னாவும் பிரிட்டிஷ் அரசாங்கமும் சேர்ந்து சதி செய்து ஷரியத் சட்டத்தை இந்தியாவில் கொண்டு வந்துச்சு. அதற்கு முன்பாக வரைக்கும் இந்த நாட்டில் ஷரியத் சட்டம் கிடையாது. இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் எல்லாம் கலந்து ஒரு தாய் மக்களாக வாழ்ந்தோம். இந்த அவர்களுக்கு ஒரு சட்டம், நமக்கு ஒரு சட்டம் என்று நாம் வாழவில்லை.